ஹலோ வியூவர்ஸ், எண்பதுகளில் தமிழ் சினிமா உலகில் தனது இயல்பான நடிப்பாலும் இளையராஜாவின் ஹிட்டான பாடல்களாலும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றவர் நடிகர் மோகன். இவர் மைக்கை வைத்து பல படங்களில் பாடி அசத்தியதால் இவரை மைக் மோகன் என்று அழைத்தனர். இவரது படங்கள் பெரும்பாலும் வெள்ளி விழா கண்டதால் வெள்ளி விழா நாயகன் என்றும் அழைத்தனர். அப்போதைய காலகட்டங்களில் ரஜினி கமலுடைய படங்களுக்கு இவர் டஃப் கொடுப்பார். இவரை பற்றி யாருமே அறியாத ஒரு தகவலை மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்து இருக்கிறார். அதாவது மோகனுக்கு எல்லாம் நடிகர் நடிகைகளுடனும் நல்ல தொடர்பு இருக்கின்றது. இவர் ஃபீல்டில் இருக்கும் பொழுதே எய்ட்ஸ் என்று எல்லாம் சொன்னார்கள். அது உண்மையா என நிருபர் கேட்டதற்கு சபிதா ஜோசப் சொன்ன பதில் இதுதான். மும்பையிலிருந்து வந்த ஒரு ஹீரோயின் இவர் கூட சேர்ந்து நிறைய படம் பண்ணினாங்க. அவர் பல படங்களில் ஜோடியாக நடித்தார். அப்போது அவர்களுக்குள் நெருக்கம் இருந்தது. இதை பார்த்து அவரது வருங்கால கணவர் கூட இதையெல்லாம் ஒரு பொண்ணா என்று கிண்டல் அடித்தார். அதுக்கப்புறமாக அவர்கள் மாறிட்டார்கள். அப்போ அவர் இவர்களை கல்யாணம் பண்ணாம வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனாலதான் அவங்க பாதிச்சாங்க. அதனால ஏதோ ஒரு சிக்கலையும் கிளப்பி விட்டாங்க. அதை பற்றியெல்லாம் பெரிதாக பேசவில்லை. மற்றவர்கள் அது உண்மையான நினைச்சிடுவாங்கன்னு அதை தவிர்த்து விட்டார். அதே நேரம் அதனால் அவர் பெரிய அளவிலும் பாதிக்கவில்லை. மோகனுக்கு டப்பிங் கொடுத்தவர் எஸ் என் சுரேந்தர். இவர் கூட அடிக்கடி செல்வார். மோகன் எனக்கு நன்றியே சொன்னது இல்லைன்னு நூத்தி பதினெட்டு படங்களுக்கு டப்பிங் பேசி இருப்பாரு. இவரால் தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. இவர் டப்பிங் பேசினதுனால தான் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்ததுன்னே சொல்லலாம். மோகனுக்கு தான் அவர் நன்றி சொல்லணும். ஆனா அவர் அப்படி சொன்னதால மோகனுக்கு சங்கடமாகவும் ஆகிவிட்டது. இப்போ நிறைய பக்குவப்பட்டு இருக்காங்கன்ட்டு அவர் தெரிவித்து இருக்கிறார். தற்பொழுது ஹரா படத்தில் மீண்டும் கம்பேக் கொடுக்கும் வகையில் கதாநாயகனாக நடித்து வருகிறார் மோகன். அதே போலவே விஜய் நடித்து வரும் கோட் படத்திலும் மோகன் முக்கிய ஒரு கேரக்டரில் நடித்து வருகிறார்.